அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஜூலை மாதத்தின் 24ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஆடி மாத அமாவாசையானது இருக்குது. இந்த அமாவாசை திதியானது நாள் முழுவதுமே நமக்கு வந்து இருக்குதுங்க. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்வது, இது எல்லாமே வந்து நமக்கு நல்ல பலன்கள் வந்து தான் கொடுக்கும். இருந்தாலும் இது ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த நாள், சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா மாதம் மாதம் நிறைய பேர்த்தால் முன்னோர் வழிபாடு வந்து செய்ய முடியாது, தர்ப்பணமெல்லாம் வந்து கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க கூட வருஷத்தில் 3 முறை வரக்கூடிய அமாவாசைகளான ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அடுத்து தை அமாவாசை, இந்த 3 அமாவாசை நாளில் செஞ்சாலே வருஷம் முழுக்க அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுத்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இது நமக்கு ஆடி மாதத்தின் அமாவாசை. இப்போ இந்த நாளில் முன்னோர் வழிபாடு உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மதியம் 1:20 அல்லது 30 நிமிஷத்துக்குள்ளாரையே நீங்கள் வந்துட்டு படையல் போட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராகு காலம் வந்துருங்க. ராகு காலத்துக்கு முன்னாடியே வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. மேலும் இந்த நாளில் அவசியம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய 4 காய்கறிகள் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த 4 காய்கறிகள் பார்த்திங்கன்னா 1008 காய்கறிகள் சமைத்ததற்குண்டான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சேர்க்கவே கூடாத சில காய்கறிகள் இருக்குது, அதுவும் குறித்து நான் அந்த பதிவிலே வந்து சொல்லியிருப்பேன். இது கூட சேர்த்து அமாவாசை நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளால் நம்மளுடைய தலையை சுற்றி போட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை வந்து ஜம்முன்னு மாறும்னு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதே பதிவிலேயே 2 குறிப்பிட்ட பொருளை சேர்த்து பீரோவில் வச்சா பண வரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். இவை தவிர நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ளே கோடி கோடியாக பணம் சேர்க்கக்கூடிய யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நிறைய பேர்த்துக்கு தங்கம் வாங்குவதற்குண்டான யோகம் வந்து அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து வருத்தத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணமும் சேரணும் நகையும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேங்க. அதை யார் செஞ்சாலும் நிச்சயம் வந்து அவங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். நான் மேலே சொன்ன வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான முக்கியமான பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்காக நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபங்க.
மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களை நினச்சி வீட்டில் வந்து ஒரு தீபம் ஏற்ற வைக்க சொல்லி நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோக்கள் வரும். இந்த தீபத்தை நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்து ஏற்றலாம், அல்லது நிலைவாசலுக்கு படி வெளியிலையும் வந்துட்டு நம்ம ஏற்றலாம். இது நம்மளுடைய விருப்பம். ஏன் இந்த தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் அமாவாசை நாளில் மட்டும்தான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து வருவாங்க. நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்முடைய சந்ததியினர் நமக்காக ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறாங்க, நம்ம பேரை சொல்லி தானம் பண்ணுறாங்க, படையிலிட்டு வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய மனம் வந்து குளிரும். முன்னோருடைய மனம் குளிர்ந்தது அப்படின்னாவே நம்மளுடைய கர்ம வினைகளும் வந்து குறைய தொடங்கும். மேலும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக மாறும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, சரியான வயசில் திருமணம் ஆகாது, எப்போ பார்த்தாலும் கடன் சுமையிலேயே சிக்கி இருப்பாங்க, வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமுமே நடக்காமல் தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையே வந்து வளமாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா மாலை ஒரு 5 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். 5 அல்லது 6 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஏற்றிடுங்க. இது எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம பொட்டெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தட்டு. ஏன்னா விளக்கு வந்து நம்ம தரையில் வைக்க மாட்டோம், அதனால் ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் வந்து கொஞ்சம் அரிசி வந்து போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரை. இது ரெண்டையுமே நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு ஓரளவுக்கு கொரகொரப்பான பவுடர் மாதிரி அரைச்சிக்கிறதும் சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு டம்ளர் எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. RO வாட்டராக இருந்தால் அப்படியே நீங்கள் பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா can water இருக்குது, வீட்டில் வந்து நிறைய தண்ணீர் குடம் பிடிச்சி வச்சுருக்கோம், சிலதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுருப்பீங்கள, அதுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. சில்வர் டம்ளராக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அடுத்தது ஒரு 4-5 பச்சரிசி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த சொம்பு தண்ணீருக்குள்ளே வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அந்த தட்டில் பச்சரிசியும் சர்க்கரையும் கலந்த மாதிரி வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே தான் அந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். இந்த தீபம் எந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படின்னா, இது வந்து நம்ம தெற்கு திசை பார்த்து ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியே வந்து ஏற்றிடுங்க. ஏன்னா தெற்கு திசை பார்த்திங்கன்னா யமனுடைய திசைன்னு சொல்லுவாங்க. இந்த திசையை பார்த்து ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் ஏற்றணும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். அது தீபாவளி சமயத்தில் கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் வரும். அது வந்து நாம் அப்புறமா பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இதுக்கு பக்கத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த தீபமானது உள்ளே வச்சாலும் சரி வெளியில் வச்சாலும் சரி நாம் குளிர வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதுவே வந்து மலையேறட்டும், அப்படியே வந்து விட்டுருங்க. இந்த தீபம் அணைஞ்ச பிறகு இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்துட்டு ஊற்றிடுங்க. அதே போல் இந்த அரிசியும் சர்க்கரையும் இருக்குது பார்த்தீங்களா அந்த தட்டில், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படியில் தூவி விட்டாலும் சரி, இல்லை கேட்டுக்கு வெளியில் தூவி விட்டாலும் சரி, அல்லது வெளியில் நிறைய மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது, மண் போன்ற பகுதிகள் இருக்குதுங்கும் போது அங்கே போய் நீங்கள் போட்டுட்டு வந்தாலும் சரி, அதை சாப்பிடக்கூடிய எறும்புகள் பார்த்திங்கன்னா உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்குங்க. அதனுடைய ஆசீர்வாதமே கிடைக்குது அப்படிங்கும்போது நம்முடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு வந்து கிடைக்கும். மேலும் நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். நமக்காக இந்த எறும்புகளாகட்டும் நம்முடைய முன்னோர்களாகட்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கி நல்லா வாழணும்ட்டு சொல்லிட்டு இறைவனிடம் நமக்காக வேண்டிக்குவாங்க. அப்புறம் என்னங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்லபடியாக நாமும் வாழ ஆரம்பிப்போம். அவசியம் வந்து இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.